இதை பாரு, இதெல்லாம் என்னோட பிஸ்னஸ், இதுல நீ தலையிடாத. இப்ப கூட சாச்சா கிட்ட போகாம நேரா என்கிட்ட வந்ததுக்கு காரணம் பிஸ்னஸ் தானே? இதை பாரு சோட்டு, லேட் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. உனக்கு என்ன வேணும் கேளு. சரி, நானே சொல்றேன். 2 ரூபாய் கொடுக்குறேன். இந்த இடத்துலயே எல்லாத்தையும் நீ மறந்துட்டு போயிடணும். என்ன டீலா?
வேற எவனாவது இப்படி பேசியிருந்தான்னா பேசுன வாய் இருந்திருக்காது. நீ அண்ணனோட சொந்தக்காரனா போயிட்ட. அண்ணன்ட்ட போகாம நேரா ஓன்ட்ட வந்து பேசின காரணம் பேரம் பேச கிடையாதுடா. உண்மை தெரிஞ்சா அண்ணன் தாங்க மாட்டார். அந்த ஒரே காரணத்துக்காக முதலும் கடைசியுமா உன்கிட்ட கேட்கிறேன், மரியாதையா அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடிடு. இல்ல விட வப்பேன்.
பாரா, என்னைய மிரட்டுறியா?
அதான் சொன்னனே, விட வப்பேன்னு. உன்கிட்ட தாண்டா. நான் இந்த ஊர்க்காரன், நீ ஒண்டி பொழைக்க வந்தவன், ஞாபகம் வச்சுக்க. எங்க ஊருக்கு வந்து எங்களே கொள்ளடிக்க பாக்கறல்ல நீ. உன்னை விரட்டாட்டினாலாம் மனுஷனே இல்லடா.
அடிக்கணும்னா அவங்க கையை காலெல்லாம் உடைக்கணும்னா. என்னை எப்படி எல்லாம் நடத்துனாங்கன்னு தெரியுமா?
ஏய், இத்தோட இதை விட்டுருவியா இல்ல இங்கே கொண்டு போட்டுமா?
விடு, இனிமே நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன்.
இந்த நிமிஷம் உன்னை கொன்னு வீசிடுவேன்டா. இருந்தாலும் உன்னை மன்னிச்சு வர்றேன். ஏன் தெரியுமா? நீ கடத்தின குழந்தைங்களுக்கு ஒண்ணு கூட ஆகல.
சாரி, நான் இனிமே இந்த தப்பு பண்ண மாட்டேன். விடு.
ஏய், கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்ல.
கேளு கேளு கேளு. கைய விடு, வலிக்குது வலிக்குது வலிக்குது.
வலிக்கிறது தாண்டா கையை உடைக்கிறது. சொல்றா. காஞ்சிபுரத்துல லோக்கல் ஆள் இல்லாம உனக்கு யாரும் கைட் பண்ணிருக்க முடியாது. எவன்டா கைட் பண்ணா? சொல்றா, சொல்றான்.
அவன் அவன் கூலிக்கு வேலை பார்க்க வந்தவன். அவனுக்கு என்னை பத்தி தெரியாது, எனக்கு அவனை பத்தி தெரியாது.
இந்த விஷயத்துல போய் சொல்லாத. அவன் யாருன்னு தெரிஞ்சு ரெண்டு பேத்தையும் கொன்றுவேன். யாராவது கடத்தின சாவடிச்சிருவேன்.
டேய், என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீ எப்படி உயிரோட இருக்கன்னு பாத்துடுற. என்னைக்கு இருந்தாலும் நீ சாச்சா கிட்ட என்னை பத்தி போட்டு கொடுக்க தான் போற. ஆனா அதுக்கு முன்னாடி நான் உன்னை போட்டு தள்ளி ஆகணும்.
அபி மேடம். வணக்கம் மேடம்.
வாங்க சார், வாங்க வாங்க, உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் மேடம். எல்லாமே நல்லபடியா நடக்குதுல்ல?
ஆமா சார்.
ஆமா சார்.
அத்த யாரு?
தெரியலையே.
ஆ, இந்த மிஷினில் தான் தைக்கிறீங்களா?
ஆமா, புதுசா வாங்கியிருக்கு.
வெரி குட், நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு ஆ ஆ, வணக்கங்க.
சார். அவர் என் மாமனாரு. அவர் ஸ்கூல் வாத்தியாரு, ரிட்டையர் ஆயிட்டாரு.
வணக்கம்.
இவரே என் வீட்டுக்காரரு.
வணக்கம். வணக்கம் சார்.
அவங்க என் மாமியாரு.
வணக்கம்மா.
வணக்கங்க.
ரொம்ப முக்கியம்.
மாமா, நம்ம சின்ன மார்க்கெட் கடை தெரு இருக்குல்ல, அங்க வேல்மணி ஜவுளி கடைன்னு ஒரு கடை இருக்கு. அதோட ஓனர் இவரு.
ஆமாங்க.
எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டரே இவரு தான் கொடுத்தாரு.
என்ன சார் இவ்வளவு தூரம்? கால் பண்ணியிருந்தா நாங்களே வந்திருப்போமே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஒரு நிமிஷம், இதை வாங்கிக்கோங்க.
என்ன சார் மொத்தமா செட்டில் பண்ணிட்டீங்க?
ஆ, சரியா போகாதுன்னு நினச்சேம்மா. முதல்ல 2 நைட்டி போச்சு. 2 நாள் கழிச்சு பார்த்தா 2 லேடிஸ் வந்து உனக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு மிச்சம் இருக்கிற எல்லா நைட்டையும் வாங்கிட்டு போயிட்டாங்கம்மா.
எல்லாமே வித்துருச்சா சார்?
ஆமாம்மா.
தீந்து 2 நாளாச்சுமா. இப்போவும் தொடர்ந்து லேடிஸ்லாம் வந்து நைட்டி வேணும்னு கேட்டுட்டு தான்மா இருக்காங்க.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ரொம்ப thanks sir.
நான் தாம்மா உங்களுக்கு thanks சொல்லணும். இதே வேகத்தில் நைட்டி வித்துட்டு இருந்தா ஏன் கடைக்கு தான் நைட்டி வாங்க போகணும்னு எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு கஸ்டமர் வர வர நமக்கு வியாபாரம் ஜாஸ்தியாக தானே ஆகும். நைட்டி வாங்க வர்றவங்க 4 ஜாக்கெட் பிட்டு சேர்த்து வாங்குவாங்க, அப்படியே ஒரு புடவை சேர்த்து எடுப்பாங்க. இதுதானம்மா வியாபாரம். மா, உண்மையிலேயே நீங்கள் 2 பேரும் பொம்பளைங்களோட டேஸ்ட்டை தெரிஞ்சு அதை மாடலா அழகா டிசைன் பண்றீங்கம்மா.
லேடிஸா இருக்கிறதால நைட்டில என்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி சரி பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கு. எல்லா பணத்தையும் கொடுத்துட்டீங்க, ரொம்ப thanks sir.
வித்துட்டா கொடுத்துட வேண்டியதுதானம்மா. கொடுத்து வாங்கினா கோடி பொருள்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க?
சார் இருங்க, டீ எடுத்துட்டு வரேன்.
அம்மா அம்மா இருங்கம்மா இருங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. கடையில் நிறைய வேலை இருக்கு. சொல்ல வந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிட்டு உடனே புறப்படுறேம்மா.
சொல்லுங்க சார்.
இது வரைக்கும் எங்கள் கடையில் வேகமாக எந்த சரக்கும் வித்ததே இல்லைம்மா. இதை இப்படியே விட்டுறக்கூடாது. இனிமே எப்பவும் எங்கள் கடைக்கு நீங்கள் தான் ரெகுலராக சப்ளை பண்ணணும். என்னம்மா சொல்கிறீங்க?
கண்டிப்பா சார். ஒரே நாள்ல இவ்வளோ நைட்டிஸை தைச்சிருக்கோம். பேக் பண்ண நைட்டிஸையும் உள்ள வச்சிருக்கோம் சார். கண்டிப்பா சப்ளை பண்ணலாம்.
ஆமா சார், சரக்கு வருமானம் நீங்க கவலையப்படாதீங்க சார்.
சரிம்மா, இந்த வாட்டி எனக்கு ஒரு 4 டஜன் ரெடி பண்ணி கொடுங்கம்மா.
4 டசன்னா 4 டசன்னா 48 நைட்டிஸ் சார்.
ஆமாம்மா.
கிட்டத்தட்ட 50 நைட்டிஸ் வருது சார்.
ஆமாம்,
50?
ஒரு 4 வெரைட்டி தச்சு கொடுங்கம்மா. ஸ்மால் வேண்டாம், மீடியம், லார்ஜு, எக்ஸ்ட்ரா லார்ஜு 3 சைஸ்லேயே 12 12 கொடுத்துருங்கம்மா. ஸ்மால் வேணும்னா ஒரு 4-5 கொடுங்கம்மா. அப்புறம் முன்னாடி ஃப்ரில் வச்சு பாக்கெட் வச்சு இருக்குது இல்லையா, அதை தான் லேடிஸ் ரொம்ப விரும்புகிறாங்க. அதில் ஒரு 7-8 கொடுத்துருங்கம்மா. முடியும் இல்லையா?
ஒரே நிமிஷம் சார். அக்கா, கொடுத்துடலாம் சார்.
சரிம்மா, எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ கொடுத்துருங்க.
உங்களுக்கு எப்போ வேணும்?
ஏன்னா கடையில் ஸ்டாக் இல்லை. இப்போ கூட கிளம்புறதுக்குள்ள 4 சைஸு கொடுத்தீங்கன்னா கையோட வாங்கிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். கொடுத்தீங்கன்னா சந்தோஷம்தான், அதனால தான் வந்தேன்.
இல்லை சார், சப்ளை பண்ணால் 1 2 பண்ண வேண்டாம்னு நினைக்கிறோம். மொத்தமாகவே உங்களுக்கு சப்ளை பண்ணிடுறோமே.
சரி
அக்கா, கையில் இருக்கிறத தவிர எக்ஸ்ட்ரா ஒரு 20 பீஸ் தேவைப்படுது. எத்தனை நாள் டைம் கேட்கலாம்?
நாளை கழிச்சு சாயந்தரத்துக்குள்ள கொடுத்துடலாம் அபி.
ம், ஓகே சார். அப்போது நாளன்னைக்கு ஈவினிங்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்றோம்.
சரிம்மா, நம்பலாம் இல்லைம்மா?
கண்டிப்பாக சார், எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்பி போங்க.
சரிம்மா சரிம்மா, பரப்பறம்மா.
சார்,
என்னம்மா?
இந்த வாட்டி ஆர்டர் அதிகமாக இருக்கு, மெட்டீரியலும் கம்மியாக தான் இருக்கு. சென்னைக்கு போய் கொஞ்சம் மெட்டீரியல் வாங்கணும். அட்வான்ஸாக ஒரு 5000 தர முடியுமா?
அட்வான்ஸா
கொடுத்தா நல்லா இருக்கும்.
பரவாயில்லையேம்மா, வியாபாரத்தோட சூட்சமத்தை சீக்கிரமே கண்டுபிடிச்சிட்டிங்களேம்மா. அட்வான்ஸ் நான் தர முடியாதுன்னு சொன்னா உங்களுக்கு என்ன, நான் இல்லைன்னா வேற ஒரு கடை கஸ்டமர் எப்படியாவது கிடைச்சிருவாங்க. எனக்கு தான் பிஸ்னஸ் பாதிக்கும்.
இல்ல இல்ல, அப்படி இல்லை சார், எனக்கு கொஞ்சம் ஷாப் பண்ண வேண்டியதும் இருக்கு, அதான்.
பரவாயில்லம்மா, பிஸ்னஸ்னா இப்படி தான் இருக்கணும். நீங்கள் ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவீங்கம்மா. இதில் 5000 ரூபா இருக்குது, அட்வான்ஸாக வச்சுக்கோங்க.
Thank you sir.
நான் கிளம்புறேன்.
ஒரே நிமிஷம், ரெசீட்டு கொடுத்துட்றேன்.
ஆ
மிச்ச பணத்துக்கும் ரெசீட்டு கொடுத்துட்றேன்.
சரிம்மா. பரவாயில்லையேம்மா, அதுக்குள்ளே பில்லெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டிங்களேம்மா.
இப்போதைக்கு ரெடிமேட் புக் தான் சார் இருக்கு, சீக்கிரமா பிரிண்டட் பில் வந்துடும்.
சரிம்மா, நான் இப்போ கிளம்புறேம்மா.
Thank you sir.
ம்.
வரேன் சார்.
ஆ வாங்க சார்.
வரேங்க.
நந்தினி அக்கா, நீங்க சொன்னது சரிதான்க்கா. முதல் பணத்தை அத்தை கையில கொடுத்து வாங்குனீங்க. சரியான ராசியான கைதான் பாருங்க, பெரிய ஜவுளி கடையில இருந்தே ஆர்டர் கிடைச்சிருக்கு.
அத்தை, உங்க கைராசிய பாத்தீங்களா? இனி கொஞ்சம் கொஞ்சமா நாங்க நினைச்ச மாதிரியே முன்னேறிடுவோம்.
அதெல்லாம் சரிதான். ஆனா தொழில் தொழில்னு வீட்டை விட்டுறாத. என்னால ஒருத்தியால எல்லாம் செய்ய முடியல.
ஆ ஆமாத்த, அரிசி எல்லாம் ஊற போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? நந்தினி அக்கா தோசை கூட இன்னும் மாவாட்டல. எப்ப பாரு லொட்டு லொட்டுன்னு தேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. பெருக்கிறது பாத்திரம் விளக்குறதுல சீக்கிரம் மறந்துடுவாங்க போல இருக்கு.
சித்ரா, இப்ப எதுக்கு ஏன் தலைய போட்டு உருட்டுற? இட்லி தோசைக்கெல்லாம் நான் எப்போ மாவு அரைச்சு வச்சாச்சு, தெரியாம ஏன் பேசுற?
அரைச்சாச்சா? கிரைண்டர் அப்படியே தொடச்சு வச்ச மாதிரி காஞ்சு போய் கிடக்கு. என்ன இந்த மிஷின்ல அரைச்சிங்க?
கொஞ்சம் கொஞ்சமா மிக்சிலேயே அரைச்சிட்டேன், அப்பதானே நேரம் மிச்சமாகும்.
அப்பா
அதே மாதிரி பெரிய வேலையெல்லாம் முடிச்சிட்டு சின்ன வேலை தான் அத்தைக்கு வச்சிருக்கேன்.
ஆ
சமையலெல்லாம் முடிச்சிட்டு தான் நான் தைக்கிறதுக்கே உட்காந்துருக்கேன். அத முதல்ல தெரிஞ்சுக்க.
அடேங்கப்பா.
அது ஒண்ணும் இல்லக்கா, எங்க நம்ம முன்னேறிடுவோமோன்னு பொறாம.
ஐயோ, அப்புறம்
நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க.
ஏம்மா நந்தினி, இப்படி 50 60ன்னு ஆர்டர் வாங்குறீங்களே, தனியாளா சமாளிச்சிருவியா?
மாமா, அபி எனக்கு நிறையவே உதவி பண்றா. கட்டிங் பீஸுக்கு கோடு போட்டு கொடுத்தா போதும், அவளே பொறுமையா அழகா கட் பண்ணிடுறா. அதே மாதிரி நேர்த்தையில இப்பதான் பழகிட்டு இருக்கா. நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வர்றதுக்குள்ள நேர்த்தையெல்லாம் அவளே முடிச்சிடுறா. அதனால சீக்கிரமாவே தைச்சு கொடுக்க முடியுது.
நிஜமாவா அபி?
ம்.
ஆமா மாமா, கத்துக்கணும்னு நினைச்சா எதை வேணாலும் கத்துக்கலாம்.
ம் ம்.
இன்னும் இந்த கட்டிங் வேலை மட்டும் கத்துக்கிட்டேன்னா அக்காவோட வேலை பாதி குறைஞ்சிரும். ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு ஆர்டர் வேணாலும் எடுத்து சீக்கிரமா முடிச்சிடலாம்.
என்னாலேயே நம்ப முடியலம்மா. உங்களால முடியாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா கடைக்காரரே வீடு தேடி வந்து ஆர்டர் கொடுக்குற அளவுக்கு முன்னேறிட்டீங்க.
ஆனா இதே அக்கறையும் பொறுப்பும் கடைசி வரைக்கும் இருக்கணும்.
ஆமா நந்தினி, இந்த பாரு, உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் ஆர்டர் எடுங்க. அளவுக்கு அதிகமாக ஆர்டர் எடுத்துட்டு அப்புறம் நீங்களும் சிரமப்படணும், அவங்கள்ட்டையும் கெட்ட பேர் வாங்கணும். புரியுதா?
இல்லைங்க, எங்களால எவ்வளவு முடியுமோ அதை தெரிஞ்சுதாங்க பண்றோம்.
ம்,
நல்லா பண்ணி கொடுத்துருவோம்.
அக்கா, உடனே இந்த பணத்தெல்லாம் நோட் புக்ல என்ட்ரி போட்டு வச்சுக்கோங்க.
சரி அபி.
அதே மாதிரி ஒவ்வொரு ஜவுளி கடைக்கும் தனித்தனி நோட்டு வச்சுக்கலாம். அப்பதான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இல்லாம இருக்கும்.
ஆ ஆ, நோட்டெல்லாம் இங்கே தான் இருக்கு அபி.
உடனே இதெல்லாம் என்ட்ரி பண்ணிடுங்க. நான் எக்மோர் போய் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ
எவ்வளோ மெட்டீரியல்ஸ் தேவைப்படும்னு எனக்கு கால்குலேட் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
ஆ, சரி அபி.
சரியா? ம்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆயிரம் ஆயிரமா வந்து கொட்ட ஆரம்பிச்சிரும் போல இருக்கே. இந்த அபி தொட்ட எதுவும் விளங்காதுன்னு நினைச்சேன், இப்படி பிசினஸ் பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருச்சே. இந்த வயித்தெரிச்சல யார்கிட்ட போய் சொல்றதுன்னே தெரியலையே. அந்த மனுஷனை வேற ஆளை காணோம்.
இறங்குங்க, வாங்க வாங்க.
ம்
காசு கொடு ராதா.
ஆ சரி, கொடுத்துடுவாம்மா.
ம் இந்தாங்கண்ணா.
யோ, நீ போய் அவங்கள ரெடியா இருக்க சொல்லு.
ஆ,
ஏம்மா வேணாம்மா.
பரவாயில்ல புடிங்க.
யார்கிட்ட பக்குமா கூட்டிட்டு வா.
விட, நான் கூட்டிட்டு வரேன். போ போயா.
ஓ Okay okay.
சரிண்ணா, நான் வரேன்.
சரிம்மா, வரேம்மா.
ம்.
வா.
அப்பா எங்கம்மா போறாரு?
உங்க அப்பனை பத்தி தான் தெரியும்ல, அவரு ஒரு முந்திரி கொட்டை குடுகுடுன்னு கோயிலுக்குள்ள போயிட்டாரு. வா.
இப்ப என்னம்மா புதுசா வேண்டுதல்? அதுவும் குடும்பத்தோட. அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னாச்சுல. இப்ப எதுக்கு என்ன போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
முடிஞ்சு போச்சுன்னு யாரடி சொன்னாங்க? நான் உன்னை பெத்தவடி. இப்படி உன்னை மொட்டை மரமா நிக்க வச்சு பாக்குறதுக்காக உன்னை பெத்தேன்? நீ தனியா திரியறதுக்காகவா சீராட்டி பாராட்டி வளர்த்துருக்கேன்?
அதுக்கு சாமி கிட்ட வேணா இப்ப என்ன நடக்க போகுது? சாமியே சொன்னாலும் என் வாழ்க்கை இப்படிதான். உனக்கு அது புரியுதா இல்லையா?
ஏய், வாழ்க்கைன்னா இப்படி தாண்டி இருக்கும். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஐயோ, நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சேன்னு அதே இடத்துல தேங்கி நிக்கிறது சரியா? நீயே சொல்லு.
இப்ப என்னதான் நீ சொல்ல வர?
இல்லடி, இந்த உலகத்துலன்னு பிறந்துட்டா யாரும் தனியாவே வாழ்ந்து தனியாவே செத்துற மாட்டாங்க. அப்படி இருக்கவும் கூடாது. ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் பிறந்துட்டா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு துணை வேணும்டி.
நீ பேசுறதே சரியில்லையே. இப்ப என்னதான் சொல்ல வர?
போதும்டி, அந்த வீணா போன வெற்றி நாசமா போகட்டும், அந்த அபி கூடவே வாழ்ந்து அழிஞ்சு போகட்டும். நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கடி.
என்னம்மா சொல்ற?
வேண்டுதலுக்காகலாம் கோவிலுக்கு வரல, உனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும் தான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன்.
கேட்டேனா உன்கிட்ட? இப்ப நான் உன்கிட்ட கேட்டேனா?
நீ கேட்கலனா நான் செய்யாம இருந்துட முடியுமா?
புள்ள வாய் விட்டு பசிக்குதுன்னு சொல்லாது, அதுக்காக ஒரு தாய் பால் விட்டாம விட்டுருவாளா? முகம் வாடினாலே புள்ளைக்கு பசின்னு தாய்க்கு தெரிஞ்சிரும். நான் உன்னை பெத்தவடி, உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்காம நான் போக மாட்டேன்.
முட்டாளா நீ? எத்தனை தடவை சொல்லிருக்க, அப்ப ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஏய், மாப்பிள்ளை வீடு ரொம்ப நல்ல இடம்டி. மாப்பிள்ளை ஈபில வயர்மேனா இருக்காப்ல, கவர்மெண்ட் சம்பளம், பைக்லாம் வச்சிருக்காரு. ஒரே ஒரு தங்கச்சி தான், அவங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சான். சத்தமா கூட பேசாத குடும்பண்டி, ரொம்ப சாது நல்ல குடும்பண்டி. சரின்னு சொல்லுடி.
பைத்தியமா உனக்கு?
ஆமாண்டி, பைத்தியம் தான். உன்னை பெத்தல அந்த பைத்தியம் தான், அதான் பைத்தியம் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
வாங்க வாங்க, உள்ளதான் இருக்காங்க.
ராதா ராதா, இப்பவே நீ உன் முடிவை சொல்ல வேணாம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க குடும்பத்தோட உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கடி. அவங்களுக்கு ஒரே ஒரு வணக்கத்தை மட்டும் சொல்லு, மற்றதெல்லாம் வீட்டுல போய் நம்ம பேசிக்கலாம். கொஞ்ச நேரம் அமைதியா இருடி.
முடியாது, என்னால முடியாது. எவனையும் மனசுல வச்சுக்கிட்டு எவன் கூடயும் இழிச்சுக்கிட்டு என்னால கும்பிடு போட முடியாது. ஏன் தான் நீ என்னை இப்படி சாவடிக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏ என்னடி இது, இப்படி கோவில்ல நல்லது நடக்கிற இடத்துல அபசகுனமாலாம் பேசாதடி. ராதா, நான் சொல்றதை மட்டும் கேளுடி. நான் உன் அம்மா இல்ல, நீ அமைதியா இருடி. கொஞ்சம் அவங்க கிட்ட
முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, திருப்பி திருப்பி அதே பேசிக்கிட்டு இருக்க.
கொஞ்ச நேரம் மத்ததை நான் பாத்துக்கிறேன்டி. அமைதியா இரு.
வாங்க வாங்க.
வணக்கம்மா.
வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம், வாங்க வாங்க.
வணக்கம்.
ம்,
வணக்கம். என்னங்க இது, பொண்ணு பதிலுக்கு வணக்கம் கூட வைக்க மாட்டேங்குது.
அது அது வந்து
இந்த பாருங்க, என்ன இது அறிவு கெட்டத்தனம்? பொண்ணு பக்கம் வான்னு கூப்பிட்டா உடனே வந்துருவீங்களா? பொண்ணுக்கும் இதுக்கும் சம்மந்தமான கூட கேட்க மாட்டீங்களா? நல்லா கேட்டுக்கோங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. என் புருஷன் என்னை விட்டு ஓடி போயிட்டான். இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணமே கிடையாது.
வேணாண்டி.
அது மீறி யாராவது வந்து நின்னீங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன். முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து.
என்னங்க இது, உங்க பொண்ணு ஏதோ ரவுடி மாதிரி பேசிட்டு இருக்கு.
ரவுடி என்னங்க, ரவுடியே தான். இப்படி ஒரு ரவுடி பொண்ணுக்கு என் பையன் கேக்குதா? சரியான மரியாதை கெட்ட குடும்பமா இருக்குது. இந்த அசிங்கத்துக்கு அப்புறம் இங்க இருக்க வேண்டாம், வாங்க போலாம். வாடா.
ஏய் வாடா, நல்ல பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்க.
என்னங்க ஒரு நிமிஷங்க, என்னங்க ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம சொல்லிட்டா. ஒரு நிமிஷம், என்னங்க உங்களுக்கு தாங்க.
அப்படியே ஒண்ணு. பாவி பாவி, ஏண்டி இப்படி பண்ற? எங்க மானத்தை வாங்குற. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கணும்னு உனக்கு தோணவே தோணாதா? இன்னும் அந்த கேடு கட்டவனையே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமா, அவனை மட்டும் தான் நினைச்சிட்டு இருப்பேன். சாகுற வரைக்கும் அவனை மட்டும் தான் நினைச்சிட்டு இருப்பேன். என் வாழ்க்கையில இதுக்கு மேல ஒரே ஒரு லட்சியம் தான், அவன் வாழ்க்கையை சதைக்கணும். அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு நாசமா போகணும். ஒருவேளை அதை நடத்தி முடிச்சுட்டேன்னு வெய்யு, அதுக்கப்புறம் நீ எவனை வேணாலும் காமி, எக்கேடு கெட்டவனா இருந்தாலும் காமி, அவன் கூட நான் வாழ்றேன். ஆனா அது நடக்கிற வரைக்கும் நான் சத்தியமா சொல்றேன், பொண்டாட்டின்னு சொல்லி எவன் பக்கத்துலயும் நான் நிக்க மாட்டேன். அப்படி நிக்க வச்ச அவனை தான் நான் முதல்ல கொல்லுவேன். புரிஞ்சுதா?
ஈசு, அழாத. நாம் என்னமோ நினச்சோம், ஏதோ நடந்து போச்சு. விடு, கடவுள் நமக்கு வேற வழி காட்டாம இருப்பாரா? நீ பொறுமையாரு.
சூர்யா, எல்லாத்தையும் கரெக்டா செக் பண்ணிடு. ஏதாவது ஒரு குழந்தைக்கு Dress விட்டு போனாலும் ரொம்ப கஷ்டமாயிடும்.
இல்லை சித்தப்பா, அதனால தான் இந்த லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் கரெக்டாக இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஓகே
சார்
ஆ
வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும், வாங்க.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
எங்களுக்கு பிடிக்கிறது என்ன சார் இருக்கு? போட்டுக்கிற Dress குழந்தைங்களுக்கு பிடிச்சா போதும்.
<laughs> ஆமாம் சார். என்ன திடீர்னு குழந்தைங்களுக்கு இவ்வளோ ட்ரெஸ் எடுத்துருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, வருஷத்துக்கு ஒரு தடவை எங்கள் சித்தப்பா அந்த மாதிரி பண்ணுவார். எங்கள் பாட்டி நினைவு நாளில் இந்த மாதிரி அனாதை குழந்தைங்களுக்கு அவர் ட்ரெஸ் எடுத்து.
ஏய் சூர்யா, அந்த வார்த்தையை சொல்லாதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
இல்லை,
ஆதரவற்றவங்கன்னு சொல்லி பழகு.
சாரி சித்தப்பா.
ஓனர் எங்க?
உள்ள பேசிக்கிட்டு இருக்காரு.
பில்லு வாங்கணும், கொஞ்சம் வர சொல்றீங்களா?
ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது வழக்கம். எனக்கு தெரிஞ்ச ஆசிரமத்தில் ஒரு 55 குழந்தைங்க இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ரொம்ப நல்ல விஷயம் சார்.
சார், பில்லுக்கு ஆள் வந்திருக்காங்க.
ஆ, வெயிட் பண்ண சொல்லுமா, வந்துடுறேன்.
ம்.
சார், அவங்க யாரு?
ஓ, அவங்களா? அவங்க ரெண்டு பேரும் நைட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க. நமக்கு சரகு போட்டதுக்காக பேமெண்ட் வாங்க வந்திருக்காங்க. சரி, நீங்கள் முடிச்சுட்டு வாங்க, அதுக்குள்ளே அவங்கள அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ம்.